அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆறு இயற்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராமவென்றெண்டே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழும் உண்டாம் வேடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டு அழிய வாகை சூடிய சிலைராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தான் தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தரமிசை செப்பிட குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் இரும் உணரும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமனென்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களிலே தெரிய கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணனவோம் நமைதி. ஆஞ்சநேயர் வந்து மரத்து மேலே இருந்து சீதாதேவியை பார்த்தார். அதான் சீதாதேவி எப்படி இருந்தாலும் சீதையுடைய மனநிலையை கம்பன் வர்ணிச்சான். அதான் பார்த்தோம். இன்னும் சீதையும் ராமனும் சந்திக்கலை, தனித்தனியாக இருக்கிறார்கள். சீதாதேவியை பார்த்த ராமன் ஆஞ்சநேயர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறார். ஏன்னா அவர் வந்து பிரம்மச்சாரி, பெண்களுடைய பெருமையை அறியாதவர் தாயை தவிர. அதனால் அவர் சொன்னார், பெண்மைங்கிறதுக்கு இவ்வளவு பெருமை இருக்கா, எவ்வளோ ராமன் தவம் பண்ணினார், ராமன் வந்து தவக்கோலத்தில் இருக்கார், அவ்வளோ பெரிய ராஜா இவ்வளவு எளிமையாக தவக்கோலத்தில் இருக்காரேன்னு நினச்சி நான் ஆச்சரியப்பட்டேன். ஆனால் அந்த தவமெல்லாம் பெருசு இல்லை, இங்கே சீதாதேவி இருக்காளே, இருந்த இடம் செல்லரிச்சு போகிற மாதிரி இருக்காளே, சாப்பிடலை குளிக்கலை, எப்படி இருக்கான்னு சொல்லும்போது கம்பன் ஒரு ஓமை சொன்னான். சந்திரன் மாதிரி அவளுடைய முகம் எப்படி இருக்குன்னா பகல் நேரத்தில் இருக்கிற சந்திரன் மாதிரி இருந்தானா, அப்படி ஒரு கலை இழந்து போயிருக்கான்னு சொல்லி கம்பன் காட்டுறான். அப்போ மூணு வகையில் கம்பன் சீதையோட நினைவை பிரிக்கிறார். போன வாரம் சொல்லும்போது சொன்னேன். என்ன நினைவு? ஒன்று, ராமனுடைய தோற்றம், எழிலான தோற்றம், அது எப்படி இருந்தது அப்படின்னு. அப்புறம் ராமனுடைய செயல், என்ன செஞ்சார். சில பேருக்கு தோற்றம் அழகாக இருக்கும், செயல்லாம் மோசமாக இருக்கும். தோற்றம், செயல். அடுத்தது மூன்றாவது எண்ணம்.
அடுத்தது நாலாவதாக வெளிப்படுத்துறது. இது நாலுமே ஒன்றும் அமையாது எல்லாருக்குமே. சில பேருக்கு தோற்றம் அழகாக இருந்தால் அவனுடைய செயல் நல்லா இருக்காது. செயல் நல்லதாக இருக்கும், ஆனால் அவனுடைய எண்ணம் வந்து வேற ஒரு குறு குறுகிய எண்ணத்தோடு செயல்படுவான். எண்ணம் நல்லா இருக்காது. எண்ணம் நல்லா இருது, செயலும் நல்லா இருது, தோற்றமும் நல்லா இருந்தா அவன் வெளிப்படக்கூடிய வார்த்தைகள் நல்லா இருக்காது. சில பேர் நல்லா நான் நல்லா தான் நல்லா தாயா மனசு நல்லா தாயா பேசுறியா பேசுவாயா விட்டுடியா அப்படிம்போம். அப்போ என்ன அர்த்தம்னா அதை வெளிப்படுத்துகிற பேச்சில் வெளிப்படுத்தக்கூடிய அழகு சில பேருக்கு இருக்காது. இப்போ ராமனை வந்து இப்போ என்ன பிரிஞ்சிருக்கான்ல, அதனால ஒவ்வொரு ஒவ்வொரு வகையாக ராமனுடைய தோற்றத்தை நினச்சி பார்க்குறான். ஏற்கனவே கம்பன் சொல்லிட்டான், தோள் கண்டார் தோளே கண்டார்னு பல வடியும். அடுத்தாப்புல ராமனுடைய செயல்கள் என்ன, ஒவ்வொரு செயலாக அவனுடைய வீரத்தினுடைய செயலையும் வில்ல முறிச்சதையும் ஒவ்வொரு அசுரர்களை பந்தாடினதையும் இதெல்லாம் நினச்சி பார்க்குறார். அதுக்கு அடுத்தது அவனுடைய எண்ணத்தை நினச்சி பார்க்குறான். என்ன எண்ணம்? குகன் எப்படிப்பட்டவன், குகனை ஒரு சகோதரனாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனோபான்மை, அந்த எண்ணத்தை, அவருடைய எண்ணத்தை நினச்சி பெருமைப்படுறான். அதை சொல்கிறா. இன்னொரு எண்ணத்தையும் சொல்கிறான். எப்போ சொல்கிறான்? ஏற்கனவே சொன்னேன், கம்பன் வந்து முதல்ல நாளைக்கு காட்டுக்கு போ போகணும், நே நாளைக்கு பட்டாபிஷேகம்னு சொன்னதுக்கப்புறம் காட்டுக்கு போகணும்னு சொன்னதுக்கப்புறம் அவருடைய முகம் வந்து அன்றளந்த தாமரையை வென்றதம்மானார் கம்பன். அன் அப்போ மலர்ந்த தாமரை பூவை விட இவருடைய முகம் நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டார். ஆனால் இது அவருக்கு கொஞ்ச நேரம் கழித்து அவருக்கு மனசுக்குள்ளே உறுத்திருச்சு. அன்றளந்த தாமரையை வென்றதம்மான்னு சொல்லிட்டு அது அப் அன்றளந்த தாமரை என்ன ஆகிடும், கொஞ்ச நேரம் கழிச்சு சாயந்தரம் மறுபடியும் வாடிடும். ஆனால் ராமன் முகம் வாடாதே, அதனால் எப்படி சொல்கிறதுன்னு அதை இங்கிலீஷில் சொல்லும்போது அதை ரெக்டிஃபை பண்ணணும்னு நினைச்சார். அதை அதை இங்கே கொண்டு வந்து போட்டார். எப்படி? இத்திருப்பதம் ஏவு என்ற போதிலும் மெய்த்திருப்பதம், இத்திரு துறந்து ஏவு என்ற போதிலும் மெய்த்திருப்பதம் ஏவு என்ற போதிலும் சித்திரத்தில் வரைந்த செந்தாமரையனை ஒத்ததம்மான்ட்டார். அப்போ தாமரைப்பூ படத்தில் வரைந்த தாமரை அழகாக ஓவியத்தில் தீட்டப்பட்ட ஒரு தாமரை மாதிரி அந்த இருந்தது ராமனுடைய முகம்னா. அப்போ என்னென்னா அந்த தாமரை வந்து எப்பொழுதுமே வாடாது இல்லையா? ராமனுடைய முகம் இன்பத்திலையும் வா மழை வாடலை, துன்பத்திலையும் வாடலை, அப்படி இருந்ததுன்னு சொல்லி அப்போ ராமனுடைய எண்ண ஓட்டத்தை அதில் சொல்கிறார். இப்படி ஒவ்வொரு அப்புறம் வெளிப்படுத்துறது இதில் சொல்லும்போது குகனுடைய இதை போது நீ என்னுடைய சகோதரன். சின்ன சில பேருக்கு அன்பு உள்ளத்தில் இருக்கும், அதை வெளிப்படுத்த தெரியாது. வெளிப்படுத்தாத அன்பு வந்து பிரயோஜனப்படாது. அதை ராமன் சரியான நேரத்தில் இன்னும் பல இடங்களில் வெளிப்படுத்துவான் அன்பை. அதெல்லாம் சொல்லி அருமையாக நினச்சி வாழ்த்தப்பட்டால்னு சொல்லி சீதையுடைய நிலையை கம்பன் வர்ணிக்கிறான். அந்த முகபாவத்தை அனுமன் குறிப்பால் உணர்றார். எதை எதை நினச்சி வருந்துறாங்கிறது அவ புல அவ மனசு விட்டு புலம்புறா. இது இருக்குது. சீதை இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்குன்னு கேட்டால் அந்த வனம் அசோக வனம்னு பேர். அசோ சோ அதாவது வனம் அசோக வனம்னா சோகம் இல்லாத வனம். அதாவது அங்கே போனால் நம்முடைய சோகம் தீர்ந்துடுமா. அசோகம்னா அதான் சோகத்தை தீர்க்கக்கூடிய வனம். அவ்வளவு குளுமையான காற்று, நல்ல மரங்கள், எல்லா வகையான மரங்களும் இருக்குது. ஏன்னா இலங்கையை பற்றி வர்ணிக்கும் போது கம்பன் ஏற்கனவே வரைச்சிட்டான். ஆஞ்சநேயர் பார்க்கும்போது சொல்கிறார், ஒரு தவத்துக்கு இவ்வளோ மகிமையா, ஒரு அரக்கனாக இருந்து எந்த இதுவும் இல்லாமல் ஒரு தவம் மாத்திரம்தான் அவனுக்கு சொத்து. அந்த தவம் மாத்திரம் சொத்தாக இருந்து விடாப்படியாக தவம் பண்ணவனுக்கு இவ்வளவு தேவர்கள்லாம் பணிவிட பண்ணுறாங்களே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குமான ஆஞ்சநேயர் வியக்கிறார். கடைசியில் எல்லா இடத்துலையும் இந்த இடத்த அசோகவனத்துக்கு வர்றார். அந்த இடம் பார்த்த உடனே, ஏன்னா அவர் குரங்குங்கிறதுனால வனத்தை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு இடத்துல கிடைச்சாதான் பார்க்கணும், இல்லாட்டி நம்ம உயிரை திறந்துடணும்னு சொல்லிட்டு அங்கே போய் தேடுறார். அங்கே அரக்கியல் கூட்டத்துக்கு நடுவில் சீதாதேவி இருக்கா. பார்த்த உடனே அவர் சொல்லிடுறார், என்ன புண்ணியம் பண்ணியிருக்கேன்னா இந்த மாதிரி ஒரு மாதரசியை பார்க்கறதுக்கு. அப்போ பார்த்துட்டு ஒரு வார்த்தை சொல்கிறார். ரெண்டு பேர் ராமாயணத்தில் ராமன் வந்து தெய்வம்னு நிரூபித்தது ரெண்டு பேர் தான் வெளிப்படையாக சொன்னது. மற்றவங்க உணர்ந்தார்கள், வெளிப்படையாக சொன்னது. வால்மீகி சொல்கிறார், சாரி வசிஷ்டர் சொல்கிறார். எப்போ சொல்கிறார்? முதல்ல பிறந்த உடனே ஞானத்தில் ராமர் வந்து மகாவிஷ்ணு தான் அவதாரத்தில் தெரிஞ்சுட்டார். ஆனால் அவருக்கு உள்ளூர ஒரு சந்தேகம், நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போது ராமன் தத்ரூபமாக மனுஷன் மாதிரி நடந்துக்கிறதுனால இவர் தெய்வாம்சமே தெரியலையே, வெளிப்படுத்தவே இல்லையே, ஒரு சாதாரண குழந்தை மாதிரி போகிறார் வரார், அப்பா அம்மாட்ட பணிவிடையாக இருக்கார், பக்தியாக இருக்கார், இது எல்லா குழந்தைகளும் செய்கிறது தானே, இவருக்கு தெய்வாம்சம் எங்கே வெளிப்பட்டிருக்குன்னு யோசிக்கிறார். சீதாதேவி கல்யாணத்தில் சீதையை பார்த்த உடனே சீதையை பார்த்த உடனே லட்சுமின்னு முடிவு பண்ணிட்டார். அதனால ராமன் வந்து வெளில முறிச்சு சீதைக்கு மாலையை போட்ட உடனே இவர் மகாவிஷ்ணு தான் முடிவு பண்ணிட்டார். அது வரைக்கும் வசிஷ்டர் உள்ள சந்தேகத்தோடயே இருக்கார். அதே மாதிரி ஆஞ்சநேயர் ராமனை பார்த்த உடனே என்ன சொல்லிட்டாரு, இவன் மேல் ஒரு பொருளுமில்லா மெய்ப்பொருள் கைவில் தாங்கி தூளமும் திகிரி சங்கும் துறந்துங்க அயோத்தி வந்ததா அயோத்தி வந்த அயோத்தி வந்ததம்மா அப்படின்னு சொல்றார். இவர் ரா அயோத்தியோட ராஜான்னு சொல்றாரு. சுக்ரீவன்ட்ட அறிமுகப்படுத்த பண்ணி அயோத்தியோட ராஜான்னு நினைச்சிட்டு சாதாரண ராஜான்னு நினைக்காத, இது யாருன்னா மேல் ஒரு பொருளும் இல்லா மூலமும் நடும் ஈரமும் இல்லா உண்மை தாயே காலமும் கணக்கும் நீத்த காரணன் கைவில் ஏந்தி தூளமும் திகிரி சங்கும் துறந்துங்க அயோத்தி வந்தான். இவனுக்கு இருக்கிற ஆயுதம் வந்து சங்கம் சக்கரமும், அதுக்கு இந்த ஜென்மத்தில் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு அதெல்லாம் அங்கே வச்சுவிட்டு ஒரு வில்லையும் ஒரு அம்பையும் எடுத்துட்டு ஒரு சாதாரண மனுஷ ரூபத்தில் வந்திருக்கா, அதனால் நீ இவரை வந்து சந்தேகப்படாத, வாலியை கொல்லக்கூடிய ஆற்றல் இவருக்கு இருக்குன்னு சுக்ரீவனுக்கு சொல்றார். இப்போ ஆஞ்சநேயர் உணர்ந்துட்டார் மகாவிஷ்ணு தான் ராமன்னு. ஆனால் இவருக்கு சீதையை பார்க்கல, தனியாக தான் பார்த்துருக்கார். இருந்தாலும் இவருக்கு மனசுக்குள்ள ஒரு வீரன், இவர் செஞ்ச விஷயம் பூரா யாரும் செய்யலாம், ஒரு சக்தி உள்ளவன் வாலியை கொன்னுடலாம் மறைஞ்சிருந்து. அப்போ இவருக்கு வந்து எப்படி இவர் மகாவிஷ்ணுங்கிறத நிரூபணம் பண்ணுறாருன்னா, இங்கே வந்து சீதையை பார்த்த உடனே மகாலட்சுமி ஸ்வரூபமாக சீதை வந்து அவ்வளவு பட்டி பசியோடையும் பட்னியோடையும் உடை உடுத்தாமல் அவ்வளோ ஆட்சிகளுக்கு நடுவில் இருந்தால் கூட அவருடைய லட்சுமி கடாட்சம் முகப்பொழிவில் தெரியுது. அப்போ தெரிஞ்ச உடனே அவர் சந்தோஷத்தை கு குதூகலத்தில் அங்கே மரத்து மேலேயே ஆடுறார். ஆஹா, நான் பிறந்த புண்ணியத்தை அடைஞ்சிட்டேன், இப்போ தான் நான் தாயாரை கண்டுட்டேன்னு சொல்லி சந்தோஷப்படுறார். இதோட நிறுத்தியிருக்கோம். இப்போ சீதையுடைய பேச்சை இன்னும் கேட்கல. சீதை மனசுக்குள்ள நினைச்ச விஷயங்கள் அவருடைய முகத்தில் முகத்தை வச்சு கண்டுபிடிச்சிருக்கார், இந்த நினைக்கிறான்னு. இப்போ சீதை வந்து திரிசடைட்ட திரிசடை பக்கத்தில் உட்காந்து ஆறுதல் சொல்கிறான். சொல்லும்போது ஆயிடை திரிசடை என்னும் அன்பினால் தாயினும் இனியவள் தன்னை நோக்கினால் தூயனி கேட்டி என் துணைவி யாமென மேயது ஒரு கட்டரை விளம்பல் மேயினாள் சொல்கிறா. திரிசடைட்ட சொல்லி அழுகிறா. அவளுக்கு வந்து ஆறுதல் வந்து திரிசடை தான். திரிசடை யாருன்னா விபீஷணனுடைய பெண். திரிசடை பற்றி ஒரு கவிதை எழுதி ஒரு வாரம் படித்தேன். அவங்க படிச்சிருப்பியான்னு கேட்டு போன ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னால் திரிசடைங்கிற தலைப்பில் நான் கவிதை எழுதி பாடினேன். அது பாடும்போது நான் சொன்னேன், பூமி ஜெகன்மாதாவாகிய பொறுமையின் சிகரமாகிய பூமாதேவியே பூமியில் பிறந்தா கூட அவளுடைய கஷ்டத்துக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு ஒரு இன்னொரு துணைவி தேவைப்பட்டிருக்கு. அவங்ககிட்ட தான் அப்போ தான் ஆறுதல் கிடைக்குது. அதே மாதிரி சீதாதேவிக்கு திரிசடை ஆறுதலாக இருந்தா. இதெல்லாம் மனித வாழ்க்கையினுடைய தத்துவம். கடவுளே பூமியில் இறங்கி பெண்ணாவோ ஆணாவோ பிறந்தா கூட ஆறுதல் சொல்கிறதுக்கு தேவை. அந்த திரிசடைங்கிறவ சொன்னா, அப்போ சொல்கிறா, முனியொரு மிதிலையில் முதல்வன் முந்து நாள் தனியேறு பூர்வமும் தோளும் நாட்டமும் இனிய துணித்தன் ஈண்டு ஆண்டன தனித்தென்றன ஆய்ந்து நல்குவாள். அவன் சொன்னால் அன்றைக்கி கல்யாணத்தப்ப இப்போ ராமன் எப்படி வந்தான் என்னன்னு மறந்தனன் இதுவும் மாற்றம் கேட்டு அப்போ ஒவ்வொன்றா அப்படி நினச்சி என்ன மறந்துருப்பாளா அப்படின்னு சொல்கிறா. அப்போ திரிசடை வந்து சொல்கிறா எல்லாம் ஏன்னா அது நிறைய கவிதைகள் ஒவ்வொன்றா நிகழ்ச்சிகளை பூரா சொல்லி, என்னுடைய கணவர் எப்படிப்பட்டவர், இவர் இப்படி தூக்கி கொண்டு வந்து இங்கே வச்சுட்டானே, இப்படி இருக்கேனே, அவர் வருவாரா என்னன்னு தெரியல, அவர் வருவாரா அப்படின்னு அவ பாடினார். இப்போ திரிசடை சொல்கிறான், கவலைப்படாதீங்க, எனக்கு நேற்று ஒரு கனவு வந்தது. அப்போ ஒரு அழகான ஒரு இந்த இலங்கையை காத்து கொண்டிருந்த ஒரு மகாலட்சுமி இங்கேருந்து வெளியே போகிறது மாதிரியும் கையில் விளக்கேற்றி கொண்டு ஒரு துர்தேவதை வர்ற மாதிரி கண்டேன். ராவணன் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு அந்த தேவதை பின்னால் போகிறதா க கனவு கண்டேன். ராவணன் பெரியப்பா தானே, எங்கள் பெரியப்பா இப்படி போகிறதா கனவு கொண்டேன், அதனால நல்ல நிமித்தமெல்லாம் தெரியுது, அதனால நல்லது நடக்கணும்னு கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறா. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ராவணன் வரான். அங்கே காவல் காத்து கொண்டிருக்கிறவர்கள் ராவணேஸ்வரன் வருகிறான்னு சொல்கிறார். சிகரவன் குடுமி நெடுவரை எவையும் ஒரு வழி திரண்டன சிங்கன மானசையை வைர குண்டலம் அலம்பும் திந்திரி தோல்புடை இலங்கை சகர வேளையில் நீர் தழுவிய கதிரில் தலைதொறும் தலைதொறும் தயங்குதல் வகையின் மகுடம் இவைகளில் எரிப்ப கங்குலும் பகலை வந்தான் கங்குலும் பகல் பட வந்தான். அவன் வரும்போது எப்படி இருந்தா ஜ ஜ ஜ ஜ ஜன்னு சொல்லிக்கிறான். ராவணனுடைய நிறம் வந்து சிவப்பு.
நல்லா செக்கச்சேவர் நல்லா ஜொலிக்கு இருட்டில் சூரியன் வெளிச்ச உடனே அந்த இருட்டு எப்படி வருமோ அந்த மாதிரி அந்த இருட்டான இதுக்கு நடுவில் அவன் வந்து ஜொலிச்சிட்டு வரான். ஏன்னா ராவணனுடைய அழகை ஆஞ்சநேயரே வர்ணிக்கிறார். எவ்வளோ அழகாக இருக்கார், எவ்வளோ அவனுடைய புஜபல பராக்கிரம். ராவணன், இந்திரஜித் எல்லாரும் வரிசையாக வர்ணிச்சுட்டே வருவார் ஆஞ்சநேயர். அப்போ ராவணனை கண்ட அனுமன் நிலை, ராவணனை பார்த்த உடனே ஆஞ்சநேயருக்கு ரொம்ப கூசி ஆவி குலை ஒரு வாளையும் ஆசையால் உயிர் ஆசலி வாளையும் வாசில் கண்ணில் அனதன் கண்டனன் ஊசலாடி உலையும் உலர்த்தினான். உடனே இவனுக்கு கோபம் வந்துருச்சு. இப்பவே பாஞ்சு ராவணனை அடித்து தோஷம் பண்ணிடலாமா அப்படிங்கிறான். ஆனால் மனசுக்குள்ளே என்ன தோணுது? வாழி ஜானகி, வாழி ராகவன், வாழி நான்மறை வாழியர் அந்தணர், வாழி நல்லறம் என்றுற வாழ்த்தினான் ஊழிதோறும் புதிதொறும் கீர்த்தியான். இதில் கம்பன் சொல்லக்கூடிய வார்த்தை ஆஞ்சநேயருக்கு ஒரு பட்டம் கொடுக்குறார் பாருங்க. மனசுக்குள்ள இவ்வளவு கொடுமையான அரக்கனாக இருக்கான், இவ்வளோ வீரத்தோட இவ்வளோ புஜபல பராக்கிரமத்தோடு இருக்கான், இவன் கொண்டு வந்து ஜானகியை கொண்டு வந்து சிறை வச்சிருக்கான். இந்த சிறைப்பட்ட இடத்துல கூட கலங்காமல் தன்னுடைய கணவனை நினைத்து கொண்டு எந்த வகையான இதுவும் இல்லாமல் போன பாடலில் சொல்லும்போது சொல்லுவான் கம்பன், அவளை ராவணனை நினைச்சு கண்ணீர் விடுவா, கண்ணீர்னால ஆடைகளெல்லாம் நனையும், மறுபடியும் இவர் வருவாரான்னு நினச்சி பெருமூச்சு விடுவா, அந்த மூச்சு காற்றுலேயே அது உலரும், இப்படி இருந்தாலும்னு சொல்லுவான். அப்போ வாழி ஜானகி, வாழி ராகவன், வாழி நான்மறை வாழியர் அந்தணர். இதில் கூட பாருங்கள் எப்படி கொண்டு வராருன்னு. யார் யார் வாழணும்னா முதல்ல தாயார், அதுக்கப்புறம் பெருமாள். இவங்களுக்கு தொண்டு செய்கிறதுக்கு நான் மறைகள் மூலமாக தான் தொண்டு செய்ய முடியும். தொண்டு செய்கிற யாருன்னா அந்தணர். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரா பாருங்க. வாழி ஜானகி, வாழி ராகவன், வாழி நான்மறை வாழியர் அந்தணர், அப்புறம் வாழி நல்லறம் என்றுற வாழ்த்தினான். இந்த பிராமணனுடைய வேலை அடுத்தாப்புல சொல்லும்போது நல்ல அறங்களை உபதேசிக்கணும் பிராமணன், அவனுடைய டியூட்டி. அதனால் வாழி நல்லறம் என்றுற வாழ்த்தினான். ஊழிதோறும் புதிதோறும் கீர்த்தியான். ஊழிதோறும்னா ஒவ்வொரு யுகத்திலையும் இவனுடைய புகழ் வந்து புதுசு புதுசாக உண்டாக்கிட்டு இருக்குமா. ஆஞ்சநேயருக்கு கொடுக்குற டைட்டில் ஊழிதோறும் புதிதொறும் கீர்த்தியான். இவனுடைய கீர்த்தி எப்படின்னா, எல்லாருடைய கீர்த்தியும் என்னென்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி. ஒருத்தரை சொல்லும்போது இவர் இதில் சிறந்தவர், இதில் இறந்த இதில் சிறந்தவர். ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு யுக புருஷர்கள். ஹரிச்சந்திரன் சொன்னால் ஹரிச்சந்திரன் வந்து சிறப்பாக ஆட்சி பண்ணான்னு சொல்ல மாட்டாங்க. ஹரிச்சந்திரன் சத்தியத்தினால் ஆட்சி பண்ணான். கர்ணன் எதுலன்னா வீரத்தை பற்றி சொல்ல மாட்டான், கர்ணனை பற்றி கொடையை பற்றி சொல்லுவோம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிறப்பு. ஆனால் இவ ஆஞ்சநேயருக்கு என்ன சிறப்புன்னு கேட்டால் ஒவ்வொரு யுகத்துலேயும் அவருடைய சிறப்பை புதுசு புதுசாக எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாராம் அப்படின்னு கம்பனுடைய வாக்கு. இப்போ ராவணன் சீதைகிட்ட ராவணன் சீதைகிட்ட பேசின விஷயங்களை நிறைய இருக்குது. அந்த பாடல்களை என்னால் சொல்கிறதுக்கு முடியல, ஏன்னா அதில் எதை விடுறது எதை பண்ணுறது இல்லை. இருந்தாலும் ஒரு குறிப்பாக கருத்தை மாத்திரம் சொல்லிடுறேன். முதல்ல ராவணன் தன்னுடைய பெருமைகளை சொல்கிறான். நான் யார் தெரியுமா, எனக்கு எல்லா தேவர்களும் எனக்கு அடிபணிகிறாங்க அப்படின்னு தன்னுடைய பெருமைகளை சொல்லி, நான் வாரணம் பொருத்த மார்பு, எனக்கு ஈஸ்வரன் வரம் வாங்கியிருக்கேன், நீ வந்து சாதாரண மனுஷன்கிட்ட போய் மயங்கி இது பண்ணியிருக்கியே, அதனால் நீ இசைவை தெரிவித்து நீ வந்தேன்னா நீ ராணியாக இருக்கலாம்னு இப்படி பட்டத்து மகிழ்ச்சியாக இருக்கலாம், உன்னை கண்டா எல்லா தேவர்களும் வணங்குவார்கள், நீ இப்படி பயந்து இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கப்புறம் சொல்லப்போனால் கெஞ்சிறான், நான் இது வரைக்கும் எந்த பெண்ணிடமும் என்னுடைய மனசை பறி கொடுத்ததில்லை, அதனால் நீ எனக்கு இசைந்தேன்னா உன்னை அப்ப எல்லாம் பல வகையான வார்த்தைகளை ஆசை வார்த்தைகளை சொல்கிறான். அப்புறம் நான் நினைச்சேன்னா ராமன் எங்கே இருந்தாலும் என்னால் கண்டுபிடித்து கொன்று விட முடியும் அப்படின்னு பயமுறுத்துறான். இப்போ பயமுறுத்தின உடனே சீதைக்கு அவன்கிட்ட பேச வேண்டிய, அது வரைக்கும் இவனுடைய புகழை பற்றி சொன்னப்ப காதில் கேட்காம குனிஞ்ச தலையாக இருக்கா. கடைசி வரைக்கும் சீதை வந்து ராவணனுடைய முகத்தை பார்க்கவே இல்லை. கம்பனுடைய கூற்றுப்படி, வால்மீகி ராமாயணத்தில் வேற, கம்பனுடைய கூற்றுப்படி ராவணனுடைய முகத்தை பார்க்கவே இல்லை, காதில் தான் கேட்குறான் அவனுடைய குரலை. இப்போ என்னுடைய முகத்தை கூட ஏறெடுத்து பார்க்கலையேங்கிறது தான் அவனுக்கு கவலை. நம்மளை முகத்தை கூட ஏறெடுத்து பார்க்கலையே, பார்த்தாலும் மாறிடுவாளோன்னு இவனுக்கு ஒரு நப்பாசை. நம்முடைய அழகு, ஏன்னா அவனுக்கு எழுத இந்திரனுக்கு இந்திரன் எழுத ஒன்னா சுந்தரன்னு கம்பன் சொல்லுவான். அவ்வளோ அழகு தான் ராவணனும். அதனால் என்னுடைய முகத்தை பார்க்கவே மாட்டேங்கிறாளே அப்படிங்கிற கவலையும் அவனுக்கு உண்டு. அதனால் இவ க இவன் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருப்பான் தன்னுடைய பெருமைகளை. இவ கீழே குனிஞ்சிட்டு க அதை அதை க லட்சியம் பண்ணாமல் இருப்பாள். கடைசியில் சொல்லும்போது இவன் வந்து பயமுறுத்துவான். நான் நினைச்சேன்னா பின்னால் உண்மையிலேயே ஜனகன் மாதிரி ஒரு ஜனக மாயா ஜனகன் அனுப்பி சொல்லுவான், அது பின்னால் வரும். நான் நினச்சேன்னா ராவண ராவணங்கிறவன் ஒரு சாதாரண அற்பமான மனுஷன் தான், அவனை நான் என்ன வேணாலும் செஞ்சிட முடியும், கொன்று விட முடியும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துவான். அப்போ சீதை என்ன பண்ணுறான்னா, இவளுக்கு கோபம் வந்துடுது சீதைக்கு. அந்த கோபத்தை வெளிப்படுத்துறக்கா என்ன பண்ணான்னா, ஒரு துரும்பு கீழே இருக்கிற ஒரு துரும்பை கிள்ளி தூக்கி போடுறான் கீழே. அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டால், நீ எனக்கு துரும்புக்கு சமம் உன்னுடைய வீரமெல்லாம்னு சொல்லிட்டு அந்த துரும்பை போட்டுட்டு துரும்புட்ட பேசுகிற மாதிரி பேசுவா. என்ன பேசுகிறான்னா, நீ வந்து இவ்வளோ பெருமையாக உன்னை பற்றி சொன்னியே, உன்னுடைய பெருமைகள் உன்னுடைய அழகெல்லாம் இந்த துரும்புக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒவ்வொன்றா சொல்கிறான் ராமனுடைய பெருமையை. என்னுடைய கணவர் ராமரை நீ அவ்வளோ சுலபமாக நினச்சிரியா? உன்னு உன்னோட உன்னுடைய சக்தி வாய்ந்த பலம் வாய்ந்த கரதூஷணர்கள்லாம் இருக்கால்ல, அவங்கள ஒரே அம்புல வீழ்த்தினவன் என்னுடைய கணவர். அடுத்தது என்னை சும்மா கல்யாணம் பண்ணிக்கிறல, தேவர்களுக்கும் இவர்களுக்கும் நடந்த சண்டையில் சிவன் உபயோகப்படுத்தின தக்ஷ யஜ்ஞத்தில் தக்ஷனை வதம் பண்ண சிவனுடைய தனுசு இருந்தது. அந்த தனுஷை நானேற்ற முடியாமல் ஆயிரக்கணக்கான வீரர்கள் நானேற்ற முடியாத அந்த தனுஷை நானேற்றி அதை முறித்து என்னை திருமணம் பண்ணி கொண்டார். அடுத்தது பரசுராமரை வென்று பரசுராமர்கிட்டருந்து அவருடைய அஸ்திரங்களை பூரா வாங்கினவர் கர்வபங்கம் பண்ணி, நீ உன்னை பூச்சியாக வைத்து விளையாடினாரா இல்லையா வாலி? நீ வாலிக்கும் உனக்கும் சண்டை வந்தது. சண்டை வந்தப்ப வாலி உன்னை அங்கதனுடைய தொற்றில் மேலே பூச்சி மாதிரி கட்டி தொங்க விட்டு கிளுகிழுப்பு மாதிரி கட்டி வேடிக்கை காமிச்சான். அந்த பாரு ஒரு பத்து தலை பூச்சி ஒன்று இருக்குது பாரு, இதை பார்த்துட்டு நீ தூங்கு அப்படின்னு சொல்லி வேடிக்கை காட்டினான். அப்புறம் நீ அவன் காலில் விழுந்து, வாலிட்ட காலில் விழுந்து, நீயும் சிவபக்தன் நானும் சிவபக்தன், அதனால் நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட வேணாம், நான் உன் இருக்கிற பக்கமே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாலியோட சமாதான உடன்படிக்கை பண்ணிட்டு நீ வந்தது தெரியும். அப்படிப்பட்ட வாலியையே ஒரு அஸ்திரத்தினால் கொன்னதாக நான் கேள்விப்பட்டேன். அப்படிப்பட்ட அவர் உன்னுடைய சகோதரி பல வகையான மாயமாலங்கள் பண்ணி வந்தப்ப அவளை மூக்கு அறுபட்டு ஓடினாளா இல்லையா? ஒரு சாதாரண மனுஷன்னு சொல்லி இந்த மனுஷன் தானே உன்னுடைய ராட்சசி ஆகிய உன்னுடைய தங்கையை மூக்கு அறுத்தான். இப்படி அவருடைய இதுக்கெல்லாம் சொல்லி உடனே ராமனுக்கு கோபம் வருது.